வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி Lidl கடை இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் ஷாப்பிங் செய்ய போகிறோம். கடைக்கு உள்ளுக்கு போகும் பாதை இதுதான். முன்னுக்கு பழங்கள் மரக்கறிகள் தான் இருக்கினோம். ஸோ இதை பார்த்துக்கண்டு நாங்கள் போவோம். இங்கே பாருங்க, தேங்காயும் இருக்குது. ஸோ இந்த தேங்காய் விலை தொண்ணூற்றி ஒம்பது தான். இதை பார்த்து கண்டு போவோம். அதாவது சுவிஸ் ஃப்ராங்க் தொண்ணூற்றி ஒன்பது சென்டி. இப்படியே எல்லா மரக்கறிகளும் ஒவ்வொரு ஒரு டிஃபரன்ஸ் விலையில் தான் இருக்குது. எப்படி பழங்கள் இருக்குன்னு பார்த்தீர்களா? ஸோ பாருங்க, ஒரேஞ்சு அடிக்கிற மிஷின், ஜூஸ், வாழைப்பழம், எல்லா பழங்களும் இங்கே இருக்குது. அதாவது அதே அதே சீசனுக்கு ஏற்ற மாதிரி பழங்கள் வரும். பார்த்தீங்களா, எல்லா சாக்லேட் ஐட்டங்கள், நட்ஸ் எனக்கு பிடிக்கும். இது எல்லா வித நட்ஸும் கலந்தபடி இருக்குது. கஜு, அமூந்த், அப்படி பல பல கச்சாங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணினது ஒரு டேஸ்டாக தான் இருக்குது. இதை நாங்கள் வாங்கி பார்ப்போம். இது இறைச்சி வகைகள், எல்லா இறைச்சிகளும் இருக்குது. கோழி, இது கோழி இறைச்சிகள் அங்கே இப்படி தான் இருக்குது. இங்கே எல்லாம் ஃப்ரிட்ஜில் அடுக்கி அடுக்கி வச்சுப்பாங்க. எல்லாமே இருக்குது. பாருங்க, இது பான் ஐட்டம், வித்தியாசமான பான்கள் எல்லாமே இருக்குது. சிம்பிளாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். பெரும்பாலும் எல்லா கடைகளும் இதே போல் தான் இருக்கும். நாங்கள் தேவையான இதுகளை பார்த்து எடுக்கலாம். இந்த கடைகளையும் மலிவான சாமான் விலைகள் தான். அதாவது மீக்ரோ, கோப் அதிலும் பார்க்க மலிவு தான். ஈஸியாக எல்லாவற்றையும் நாங்கள் வாங்கலாம். பால் ஐட்டம், அமௌண்டில் பால், எல்லா வித பால்களும் இங்கே இருக்குது. இங்கு சிவத்த டிக்கெட் மலிவு, அதாவது இன்று அக்சியோன் விலை. அடுத்தது வெள்ளை டிக்கெட் வந்து நார்மல் விலை. அதை விட இன்னும் இந்த இதில் ஒட்டி இருக்கிறத பார்த்தா இது இந்தியன் டேட்டுக்கான விலை, இன்னும் விலை குறைவாக போட்டிருப்பாங்க. இப்படி எல்லா விதமும் ஒட்டி இருப்பதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் பார்த்து எடுக்கலாம். இங்கே எல்லாத்துக்குமே டேட்டுகள் இருக்குது. ஆனபடியாக பயப்படாமல் டேட்டுகளை பார்த்து எடுப்பது நல்லது. டேட் முடிஞ்சால் விற்க இயலாது, அதுக்கண்டா விற்றால் சீல் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படித்தான் இந்த கடை இருக்குது. சிம்பிளாக உடுப்பும் வச்சுக்கிறார்கள். கொஞ்சம்தான் வச்சுக்கணும் உடுப்புகள். கணக்க இது உடுப்பு கடையில் தானே. ஸோ இங்கே பார்த்தீங்களா அம்மி குழவி. ஸோ ஒம்பது ரூபா தொண்ணூற்றி ஒன்பது ஃப்ராங்க். ஸோ இது சுவிஸ் நாட்டின் விலை. இப்படி பாருங்க, இந்த சட்டியை பார்க்க ஆசையாக இருக்குது. ஆனால் இது பாரமான சட்டி இல்லை, நார்மல் சட்டி. ஸோ நார்மலாக சமைக்கிறதுக்கு ஓகே தான். ஸோ நான் வாங்கவில்லை, சும்மா பார்த்தேன்.
இப்படியே எல்லாமே இருக்குது. இப்படியே பார்த்துக்கொண்டு நாங்கள் போவோம். இங்கு உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே இருக்கும். எல்லா கடைகள்லேயும் இது போல் தான் பெரும்பாலும் உண்டு. இது குழந்தை பிள்ளைகளுக்கான தேவைக்கான பொருட்கள், மாக்கள், பம்பசுகள் இன்னும் சாப்பாட்டு வகைகள். இத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.